natrinai padal. நெய்தல் துறைவன் நட்பு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைமகனைப் பரத்தை நொந்து சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். ஈண்டு பெருந்தெய்வத்து யாண்டு பல கழிந்தன். பார் துறை புணரி அலைத்தலின். புடை கொண்டு. மூத்து வினைபோகிய முறி வாய் அம்பி. நல் எருது நடை வலம் வைத்தென உழவர். புல்லுடை காவில் தொழில் விட்டாங்கு. நறு விரை நன் புகை கொடாதர் சிறுவி. ஞாழலொடு கெழீஇய புன்னை அம் கொழு நிழல். முழவு முதற் பிணிக்கும் துறைவன் அன்றும். விழுமிதின் கொண்ட கேண்மை நொவ்விதின். தவறும் நன்கு அறியாய் ஆயின் எம் போல். நெகிழ் தோள் கலுழ்ந்த கன்னர். மலர் தீய்ந்தனையர் நின் நயந்தோரே. நெருங்கிய பெரிய தெய்வமெனப் பெயர்கொண்ட யாண்டுகள் பல சென்றதனாலே, கரையையடுத்த துறையிலே கடனீர் அலைத்தலால் மோதப்பட்டு முதிர்ந்து தொழில் செய்யவுதவாது ஒழிந்த முரிந்த வாயையுடைய தோணியை நல்ல எருது முன்புள்ள நடையின் சிறப்பு நீங்கியதேயென்று அதனை உழவர் புல்லையுடைய தோட்டத்திலே தொழில் செய்யாதபடி விட்டொழிந்தாற்போல, நறிய வாசனையுடைய நல்ல தூமங் கொடாராய் சிறிய மலரையுடைய ஞாழலொடு சேர்ந்தோங்கிய புன்னையின் கொழுவிய நிழலிலே குடமுழா போன்ற அந்த மரத்தின் வேரடியிலே பிணித்துப் போகடுந் துறையுடைய தலைவனே, பெரிதும் சிறப்பினதாகக் கொண்ட நட்பின் கண்ணே நுட்பமாகிய தவறும் வாராதபடி நன்றாக அறிந்து நடக்க வேண்டும். அதனை நீ அறியாயாயின் நின்னால் விரும்பப்படுவோர் எம்மைப் போல நெகிழ்ந்த தோளும் கலுழ்ந்த கண்ணும் உடையராய் மலர்ந்து முறையே உதிர்ந்து கழியாது மலர்ந்தவுடன் தீய்ந்தாற் போல்வர் காண். natrinaiப் பாடல் தலைவன் ஒருவனின் தவறான நடத்தையை சுட்டிக் காட்டுகிறது. தலைவன் பெரிய தெய்வத்துக்குரிய துறைமுகத்தில் பழுதடைந்த படகை உழவர்கள் கைவிட்டது போல, நறுமணப் புகை தராமல் புன்னை மர நிழலில் படகை நிறுத்தி விடுகிறான். அவன் கொண்ட நட்பு நிலையற்றது என்பதை உணர்த்துகிறாள் தோழி. நட்பின் அருமை அறியாமல் தலைவன் தவறினால் அவனை விரும்புபவர்கள் வாடி கலுழ்ந்த கண்ணோடு மலர்கள் தீய்ந்தது போல் துன்பப்படுவார்கள் என எச்சரிக்கிறாள். நிலையான உறவின் முக்கியத்துவத்தை இப்பாடல் வலியுறுத்துகிறது.